ஓம் வாராகித்தாயே போற்றி போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, கலங்காதே. கண்களில் கண்ணீர் வடியும் சூழ்நிலையில் மனதளவில் நொறுங்கிப்போய் இருக்கிறாய் என்பதை அறிந்து கொண்டு என் அன்பு பிள்ளையான உன்னை தேடி உன் அம்மா வாராகி ஓடோடி வந்துவிட்டேன். என் கண்மணியே, இனி நீ கலங்கி நிற்க தேவையில்லை. என் வருகையால் உன் வாழ்வு வசந்தமாகும். என் அன்பு பிள்ளையான நீ யாருமில்லை, எனக்காக எப்போதும் யாருமில்லை என்று புலம்பி தவிக்கிறாய். என் கண்மணியே, இப்போது நான் சொல்கிறேன், உனக்காக எப்பொழுதும் எக்காலமும் உன் அம்மா வாராகி உன்னுடனே இருப்பேன் என்பதை மறந்துவிடாதே. உனக்காகத்தான் நான் போராடிக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பல அவமானங்களையும் மனக்கசப்புகளையும் சந்தித்து இன்று உன் வாழ்வே வெறுமையாகிவிட்டதாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய். இனிமேல் நம் வாழ்வில் சொல்வதற்கு எதுவுமே இல்லை. இனி எப்படி வாழ வேண்டும், ஏன் வாழ வேண்டும், எதற்காக நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் சூழ்நிலைகள் நடந்தது என்று எண்ணி எண்ணியே நீ குழம்பி தவிக்கிறாய், வலியில் துடிக்கிறாய். அத்தனையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கலங்குவதை பார்க்க தாயாக இருந்து அந்த தாயின் மனதளவில் என்னால் அதை பார்க்க முடியவில்லை. சர்வ நிச்சயமாக சத்தியமாக உன் துன்பங்களை உன் அம்மா வாராகி நான் தீர்த்து கொடுப்பேன். முடியாது, முடங்கி போய்விட்டது என்று நீ எண்ணிய செயல்களை கூட நிச்சயம் நான் வெற்றி பெறச் செய்வேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றியிருந்த போலியான நபர்களை அடையாளம் காட்டவே இந்த நாடகம் என்று புரிந்து கொள். உன் அம்மா வாராகி கயிறு கட்டித்தான் உன்னை கிணற்றில் விட்டேனே தவிர கல்லை கட்டி விடவில்லை. கயிறு என் கையில்தான் இருக்கிறது. நிச்சயம் நீ நினைத்தபடி உன்னை உயர்ந்த நிலையில் நான் வாழ வைப்பேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. தற்போதைய பிரச்சனைகள் வாழ்வில் உன்னை சுற்றி எத்தனை போலியான நபர்கள் இருக்கிறார்கள். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் எப்படி உன்னை விட்டு விலகுகிறார்கள். அவர்களை அப்பாவியாக வெகுளியாக நீ நம்பிக்கொண்டிருக்கிறாயே, இதை எப்படி உனக்கு புரிய வைப்பது என்ற எண்ணத்தில்தான் இந்த போராட்டத்தை நான் ஆரம்பித்து வைத்தேன். என் பிள்ளையே, இப்போது அனைவரின் சுயரூபத்தையும் நீ புரிந்துவிட்டாய். இனிமேல் வாழ்வில் உன்னை வெற்றி படிகளில் நான் கைப்பிடித்து அழைத்துச் செல்கிறேன். எதை நினைத்தும் குழம்பாதே. உன் வாழ்வு இந்த வாராகியின் கையில். நிச்சயம் நான் உன்னை சந்தோஷமாக நீ நினைத்தது அனைத்தையும் கிடைக்கச் செய்து நீ விரும்பியபடி நான் உன்னை வாழ வைப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பல நபர்கள் உன் மனதை வேதனைப்படுத்தி என் அன்பு பிள்ளையின் அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் பயன்படுத்திவிட்டு இன்று உன்னை தனியே தவிக்க விட்டு சென்று விட்டார்கள் என்று இரவெல்லாம் தூங்காமல் என் அன்பு பிள்ளையான நீ குழம்பி கலங்கி தவிக்கின்றாய். அதை நான் அறியாமல் இல்லை. என் பிள்ளையே, உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் மத்தியில் நான் உயர்ந்த நிலையில் உன்னை வாழ வைப்பேன். அவர்கள் உன்னை நெருங்கக்கூட பயப்படும் அளவிற்கு நான் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். என்னை நம்பு, ஒரு நாளும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளையே, வெற்றி மேல் வெற்றி வந்து உன்னிடம் வந்து சேரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. உன் கர்ம வினைகளை அடியோடு நான் அழித்து விட்டேன். என் பிள்ளையே, ஒன்றை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை அத்தனையும் என் முன்னே எதுவும் செல்லுபடியாகாது. அவை அத்தனையும் நான் அழித்துவிட்டு என் அன்பு பிள்ளையான உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். எதை தேடியும் யாரை தேடியும் நீ போக வேண்டாம். இனிமேல் உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி அனைவரையும் நான் வரச் செய்வேன் என்று நம்பு. என் வாக்கை நம்பு. நான் உனக்கு எப்போதும் நல்ல குறி மட்டும்தான் கூறுவேன். என் பிள்ளையே, எந்த தாயும் தன் பிள்ளைகளுக்கு எந்த நேரத்திலும் எந்த கெடுதலும் செய்வதில்லை. அதேபோல் நான் உனக்கு துணையாக இருக்கும்போது, உன் அம்மா வாராகி உனக்கு துணையாக இருக்கும்போது எதை எண்ணியும் கலங்காதே. நான் இருக்கிறேன், அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். மகிழ்ச்சியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் வாராகியே போற்றி போ.